தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நடப்பு கல்வி ஆண்டிற்கான மாநில அளவிலான கலைத்திருவிழா போட்டிகள் கடந்த மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் ஈரோட்டில் நடைபெற்றது. இந்த போட்டிகளில் ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு பிரிவு மாணவர்களுக்கான போட்டியில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் அகணி அரசு உயர்நிலைப்பள்ளி சார்பாக வினோலியா, தர்ஷினி, பரணிஸ்ரீ, கௌரி, சஞ்சனா ஆகிய மாணவிகள் அடங்கிய குழுவினர் கலந்து கொண்டு மாவட்ட அளவில் முதலிடமும் மாநில அளவில் மூன்றாம் இடமும் பெற்று வெற்றி பெற்றனர். போட்டியில் கலந்து கொண்ட மாணவிகளிடம் பேசிய போது, இந்த வெற்றி எங்களுக்கு பெருமையாக உள்ளது என்று தெரிவித்தனர்.
கலை திருவிழா போட்டியில நாங்கள் கலந்துக்கிட்டோம். அஹ் இலக்கிய நாடகத்துல குற்றால குறவஞ்சிங்கிற டாபிக்ல நாங்கள் கலந்துக்கிட்டோம். டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட், ஸ்டேட்ல தேர்ட் ப்ரைஸ் வாங்கினோம். இதுக்கு ஹெல்ப்பாக இருந்த சுப்ரபிரபா மேம், தமிழ் மேம், அப்புறம் எங்களை கூட்டிட்டு போன ஆர்கே மேம், எங்க எங்க ரெண்டு பேருக்குமே thanks சொல்லிக்கிறோம். இதுக்கு ந- எங்க பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ப்ரௌடா இருக்கு.
பள்ளி தலைமை ஆசிரியர் இந்த வெற்றி எங்கள் ஊருக்கே பெருமை சேர்ப்பதாக உள்ளது என்று கூறியதோடு, இந்த கல்வியாண்டில் நூறு சதவிகித தேர்ச்சி அடைவதே எங்கள் இலக்கு என்றும் கூறினார்.
இந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒரு பள்ளி பிள்ளைங்க படிக்கிறாங்க. தமிழ் வழி மற்றும் ஆங்கில வழி கல்வி நாங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். அதில் மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைங்க வந்து கல்வியில் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு முறை நூற்றுக்கு நூறு சதவீதம் பத்தாம் வகுப்பில் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதனை தொடர்ந்து இந்த கல்வி ஆண்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போது எங்கள் பிள்ளைங்க பொதுவாக சொன்னோம்னா படிப்பில் மட்டும் இல்லாமல் அந்த கல்வி இணை செயல்பாடு அதில் இருக்குது. வானவில் மன்றம், கலை திருவிழா, அந்த திரை சிறார் திரைப்படம் போன்ற எல்லா போட்டிகளிலும் எங்கள் பிள்ளைங்க பங்கெடுத்துக்குவாங்க. பள்ளிக்கூடத்தில் பங்கெடுத்துக்குவாங்க. அதனை தொடர்ந்து ஆம், ஒன்றிய அளவிலேயும் அதுலேயும் ஜெயிச்சு மாவட்ட அளவுக்கு போகிறாங்க. அந்த திறமையை எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, கூட இருந்து ஊக்குவித்து மிக பெருமையாக நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அவங்கள அவங்களோட செயல்பாடை தான் வந்து பிள்ளைங்க வந்து செயல் வடிவமாக கொண்டு போய் இன்னைக்கு ஆஹ், மாவட்ட அளவில் மட்டும் இல்லாமல் மாநில அளவில் மூன்றாம் இடத்தை பெறுவது எங்களுக்கும் எங்கள் பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் மாணவ பெற்றோர்களுக்கும் எங்கள் ஊர் அனைவருக்கும் மிக பெருமையாக இருக்கிறது. அதோடு இந்த கல்வி ஆண்டில் நாங்கள் எப்படியும் நூறு சதவீத தேர்ச்சி பெறுவது எங்களது இலக்காக வச்சிருக்கிறோம்.
மாணவ செல்வங்களின் மகிழ்ச்சியில் நாமும் பங்கெடுத்துக் கொண்டு அகணி அரசு பள்ளி நூறு சதவிகிதம் தேர்ச்சி அடைய நம்முடைய வாழ்த்துக்களை கூறிடுவோம்.